Hi friends, welcome my channel. அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நியூ இயருக்கு வந்து பார்த்தோன்னா நாங்கள் கொஞ்சம் அவுட்டிங் வந்திருக்கோம். நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம கேக்கும் வாங்கியாச்சு.
ஒரே ஃப்ளேவர் தான்டா வச்சுருக்காங்க.
ஆ
ஒரே ஃப்ளேவர் வச்சுருக்காங்க.
எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. New year.
எல்லாம் ஒன்று ஒன்றா கலைஞ்சு வராங்களே இப்போதான். அப்பா எவ்வளோ பேர் பாரு.
இது கம்மி, இதுக்கு மேலாம் இருப்பானுங்க.
அப்பாண்டா மொத்த ஊருமே பிபி தான்.
அண்ணா நகரே பிபி தான்டா.
அப்படின்னா இந்த ஊர் பேரே பிபி தான். இந்த ஃபெஸ்டிவல் ஏன்டா வச்சாங்களோ தெரியல.
Hi friends, welcome my channel. இன்னைக்கு திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு டிவி ஷோக்கு தான் போகிறோம். அது என்ன ப்ரோக்ராம் அப்படின்றது எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஆல் அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். இடியாப்பம் என்னடா உம்முன்னு இருக்க? தோசை தோசை.
ஆஃப் பண்ணிக்கோ கேமராவை.
ஓப்பன் கேமரா
ஓப்பன் கேமரா தான்.
அது ஆசினி ஆசினி
அழகா இருக்குல்ல?
நான் வீடியோ எடுக்கிறேன்
நீ சொன்ன மாதிரியே தெரியல.
நான் என்ன நினச்சேன்? முறுக்கு அதிரசம் நினச்சியா?
நீ நினைப்ப.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய். பாய் சார்.
பாய்.